Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க வந்திருக்கோம், யார்கிட்ட பேச வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்மளோட நீயா நானால ஒரு அப்பா பையன் எபிசோடு போச்சுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இது என் வீட்டில் இருக்க மாதிரி இருக்கே, என் வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்கே, எங்கள் அப்பாவும் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இருக்க ரிலேஷன் மாதிரி அந்த அந்த ஒரு பாண்டு மாதிரி இருக்கே அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ண உருக்கமான ஒரு எபிசோடு.
இன்னைக்கு அவர் பர்த்டே சார். ஆனால் என்னால் விஷ் பண்ண கூட முடியல சார்.
அப்பாவுக்கு ஏதாவது விஷ் பண்ணுங்க.
ஹாப்பி பர்த்டேப்பா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு கடைசியா உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கிறது, உங்க பையன் வந்து இந்த வயசுல என் கைக்குள்ளேயே இருந்தா அப்படி இதெல்லாமே வந்து நானே தான் பண்ணிட்டு இருப்பேன், ஆனா இப்போ அப்படியெல்லாம் இல்ல, வளர்ந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறது இதெல்லாம்?
இல்லை, முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக நாங்கள் டிஸ்டன்ஸ் தான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். சின்ன வயசுல இருந்துட்டேன். சின்ன வயசுலன்னா ஒரு பத்து வயசுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வரைக்கும் தான் கொஞ்சம் நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் மிங்கிளாக இருப்போம். இவனை பெரியவனை விட சின்னவன் கொஞ்சம் மிங்கிளாகுவான். நான் ஏதாவது பேசினா கூட அவன் வந்துட்டு வாலண்டியாக கொஞ்சம் பேசுவான். இவன் என்னென்னா நம்ம பேசணும்னாவே என்ன பண்ணுவான்னா, ஆ சரிப்பா, ம் ஆச்சுப்பா, ம் அதுதான் முடிச்சிருவான். நம்மளுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது கேட்டால் தான் நான் பதில் சொல்ல முடியும். நான் என்றைக்கோ ஒரு நாள் ஒரு தப்பு பண்ணியிருப்பேன், அடிச்சிருப்பேன், இல்லைன்னா திட்டியிருப்பேன், ஏதோ அதையே ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் கூட அது அது அப்படி கண்டினியூ போகும்.
எந்தெந்த விஷயம்லாம் வந்து உங்களை தாண்டி அவங்க அம்மா கிட்ட போய் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு. அப்பெல்லாம் உங்களுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன, என்கிட்ட இதெல்லாம் சொன்னா நானும் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு எதுக்கெல்லாம் நீங்க அப்படி நினைச்சிருக்கீங்க, ஆதங்கப்பட்டிருக்கீங்க?
அதிகமானா ஒரு காலேஜ், இப்போ சின்னவனுக்கு ஒரு காலேஜ் சேர்க்கணும். அந்த காலேஜ் எந்த காலேஜ் செலெக்ஷன் பண்ணுறதுன்னு கூட அம்மாக்கள் தான் ஷேர் பண்ணுவாங்க. அது முக்கியமானது, வாழ்க்கையில் ஒரு முக்கியமான படி. அந்த படியை அப்பா கூட வந்துட்டு உட்காந்துக்கிட்டு நாலு பேரும் சேர்ந்து ரொம்ப நேரம் ஷேர் பண்ண முடியறதில்ல. கேட்டோம்னா என்னென்னா, ஆ பார்க்கலாம்பா, இன்னும் எக்ஸாம் முடியல, முடிச்சிடலாம், பார்க்கலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. அந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்டு என்ன கூட ஷேர் பண்ண மாட்டேன்றாங்களேன்றது தான். சின்ன சின்ன விஷயத்துக்கு ஷேர் பண்ணால் என்ன யூஸ் கிடையாது.
பத்து வயசு வரைக்கும் நீங்களும் உங்க பையனும் கொஞ்சம் க்ளோ ரொம்ப க்ளோஸா இருந்தா நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. அப்போ உங்களுக்கு என்னது இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு? எனக்கு இப்ப நினைச்சு பார்த்தா கூட எனக்கு அந்த பத்து வயசு பையன் தான் ஞாபகம் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் என்னெல்லாம்?
என்ன ஒரு வீடு கட்டணும். அப்போ வீடு கட்டும்போது ஒரு வாடகை வீட்டில் இருந்துட்டு ஒரு சொந்த வீட்டுக்கு போனோம். அப்போ அந்த சொந்த வீட்டுக்கு போகும்போது சின்னது ஒரு ஹாலு, ஒரு ரூமு, ஒரு கிச்சன் மட்டும் தான் இருந்தது. அந்த ரூமில் இருக்கும்போது எல்லோரும் ஒன்றா படுப்போம், கை போட்டு படுப்போம், எல்லாம் பண்ணுவோம். அது முடிஞ்சிச்சு. இவனுங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிறதுக்கு சுரு பண்ணானுங்க. நாங்கள் வந்துட்டு மேலே வீடு கட்டணும், கடன் ஜாஸ்தி ஆகிடுச்சு. மேலே வீடு வந்து வாடகை கொடுத்தாச்சு. வாடகை கொடுத்ததுமே இவங்க வந்துட்டு டபுள் பெட்ரூம் வீடு கேட்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் என்னால் கொடுக்க முடியல. நாங்கள் சிங்கிள் பெட்ரூம்லேயே இருந்தோம். நான் சொந்த வீடு கட்டினா கூட நான் சிங்கிள் பெட்ரூம்லேயே இருந்தோம்.
அது அந்த இடைவெளி தான். அவங்க எப்போ நான் வாடகை கொடுத்தனோ அந்த நேரத்தில் இருந்துட்டு ரெண்டு பேருக்கும் பாண்டிங் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ஷோல கூட நாங்க பார்த்திருந்தோம் என்னன்னா, அப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே, ஆனா நீங்க விஷ் பண்ணவே இல்லைன்னு சொன்னீங்க. ஏன் விஷ் பண்ணல? பேசுவீங்கல்ல நல்லாவே.
அது எப்படி சொல்றதுன்னு தெரியலக்கா. லைக் எப்பவுமே எனக்கு வந்து அம்மா வந்து விஷ் பண்ணிடுவேன். நான் ஒரு ஒரு டைம் டுவெல் ஓ கிளாக் மிட் நைட்டாக இருந்தாலும் போய் விஷ் பண்ணிட்டு வந்துடுவேன். காதுலையாவது ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்லிட்டு வந்துடுவேன். ஆனால் அப்பாக்குன்ற போது சொல்லணும்னு எனக்கும் இருக்கும். ஆனால் அது என்ன தடுக்குதுன்னே தெரியல. அந்த ஒரு ஷைனஸா இல்லை எதுன்னு தெரியாமல் நான் வந்து அதான் சொன்னேன் இல்லை, கிஃப்ட் வாங்கணும்னா கூட நான் வாங்கிடுவேன். அந்த ஒரு எனர்ஜெட்டிக்காக போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு கிஃப்ட் ரேப்லாம் நானே பண்ணி வச்சிருவேன். ஆனால் என்னால் கொடுக்க முடியாமல் போயிடும்.
அப்படி கொடுக்காம வச்சிருந்துருக்கீங்களா? இப்போ வரைக்கும் கொடுக்கலையா நீங்க?
இல்லை இல்லை, அது வந்து நான் அம்மா வழியாக கொடுத்துருவேன்.
அம்மா வழியா அந்த மாதிரி என்னென்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் அப்பா கொடுத்துருக்கீங்க?
ஆ, இது வரைக்கும் பென் கொடுத்துருக்கேன்.
ஆ,
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சாக்லேட்ஸ் கொடுத்துருக்கேன்.
எந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் ஒரு பயம் இருக்கிறனால நான் அப்படியே தள்ளியே நிக்கிறேங்கிறது எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம்?
பசங்க ரொம்ப கட்டி பிடிச்சி ரொம்ப இருக்கணும்லாம் ஆசை தான் இருக்குது. இப்போ இந்த நீயா நானா ஷோக்கு வந்த பிறகு வீடியோ மொத்தமாக மாறி இருக்கு. ரொம்ப இது வந்துட்டு என்னென்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது, அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஏன்னா நான் கூட கிட்ட போனோம்னா அதுக்கு முன்னாடிலாம் போயிடுவானுங்க. இப்போது ஆப்பா நான் பேசுகிறாங்க, அதுவே மாறி இருக்கு இப்போ.
நீங்க என்னென்ன சேஞ்சஸ்லாம் அப்பா கிட்ட பாக்குறீங்க? ஷோ முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் ஆகட்டும், இல்ல நீங்க வந்து அங்க போய் உட்காந்து அழுது விஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஆகட்டும்.
இப்போ என்னென்னா, முன்னாடி வந்து அப்பா வந்து வருவார் ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த அப்புறம் அவர் வந்து யூஸ்வலாக வாஷ்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து உட்காந்து நியூஸ் பார்ப்பார் அப்படி. ஆனால் இப்போ வந்த உடனே வந்து என்ன பண்ணுறீங்க, மேட்ச்சில் என்ன ஸ்கோரு அப்படின்லாம் கேட்குறாரு. ஸோ அது நல்லாயிருக்கு.
நீங்க உங்களுக்கு நினைத்தஞ்சுல இருந்து விஷ் பண்ண மாதிரி ஞாபகமே இல்லை சொல்றீங்க, ஆனா அங்கதான் விஷ் பண்ணீங்க. அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது வந்து ஒரு மாதிரி புதுசாக இருந்துச்சுக்கா எனக்கு. எனக்கு வந்து நான் நிறைய வருஷமாக யோசிப்பேன், ஓகே அப்பாவுக்கு நம்மளும் விஷ் பண்ணணும், யார் தான் விஷ் பண்ணாலும் நம்ம பையன் விஷ் பண் பண்ணா அப்படின்றது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்ல. அது எனக்கு தெரியும், தெரிஞ்சும் என்னால் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கே தெரியாமல் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்த ஒரு விஷயம் பர்ஸ்ட் அவுட் ஆகும்போது நல்லா இருந்துச்சு.
எந்தெந்த விஷயம் இல்ல நீங்க படத்துல பார்க்கும் போதெல்லாம் வந்து இதெல்லாம் ரொம்ப சினிமேட்டிக்கா இருக்கு, ரியல் லைஃப்ல அப்பா பையன்லாம் அப்படி இல்ல, இல்ல இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது எந்தெந்த சீன்ஸ் இல்லைன்னா என்ன விஷயம்?
விஐபி படத்தில் பார்த்தேன்ல நான், அவங்க அப்பா பையன் எப்படி இருப்பாங்க தனுஷ் சார், ஸோ அதே மாதிரி தான் இருக்கும் வீட்லேயும். அது அது பார்த்த உடனே நம்ம வந்து கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு, ஓகே நம்ம வீட்லேயும் இப்படி தான் இருக்குது.
என்னென்ன விஷயத்துலலாம் அப்பா நீங்க கொஞ்சம் லிபரலா இருக்கலாமே அப்படின்னு தோணுது உங்களுக்கு?
லிபரலா இந்த ஜென்ரேஷனுக்கு இது கரெக்டு தான்க்கா. ஏன்னா அவரு கொஞ்சம் வந்து லீனியன்ஸ் கொடுத்தாருன்னா இந்த வயசுல எனக்கும் வந்து அந்த எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு தான் தோணும். ஸோ அது பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம்.
மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்க என்னென்ன விஷயம்லாம் பண்ணி அப்பா இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நான் வந்து அப்பாவை இனிமேல் ஃபேஸ் பண்ண விடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் என்னென்ன?
என்னென்னா காலையில் வந்து அப்பா வந்து சில டைம் ஃபைவ் ஓ கிளாக் போய் வேலைக்கு கிளம்பிடுவார், இல்லைன்னா நைன் ஓ கிளாக் அப்படி கிளம்பிடுவார். கிளம்பிட்டாருன்னா பிரேக்ஃபாஸ்ட் இருக்காது, லஞ்ச் இருக்காது, டேரெக்டாக டின்னருக்கு தான் வரும். அது எப்போவுமே அவர் வந்து பைக்கில் போவார் வேலைக்கு. ஸோ அவர் எப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இல்லையா, ஸோ அதனால இந்த பில்டிங்லேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, ஸோ அவர் வந்து ட்ரைவ் பண்ணிகிட்டே தான் இருப்பார். ஸோ அவருக்கு வந்து அந்த ஒரு ரிலீஃப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி வைக்கணும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவரை பிறந்து நீங்க கையில வாங்கின அந்த ஒரு மொமெண்ட் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸ்?
நான் உண்மையை சொல்லணும்னா குழந்தைய மூணு மாதம் வரைக்கும் தூக்கலை.
அப்படிங்களா?
ஆமாம், நான் எந்த குழந்தையும் தூக்க மாட்டேன் ஆறு மாதம் வரைக்கும். கிட்ட போய் படுத்துக்கிட்டு ரொம்ப படுத்துக்கிட்டு அப்படியே உடம்பு சூடோட சூடு இணைஞ்ச மாதிரி ரொம்ப நேரம் படுத்துருந்துருக்கேன். அப்படிலாம் இருந்திருக்கேன்.
மொத மொத பிறந்த போது பார்த்த போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்தது? உங்களுக்கு வீட்டுல இருக்க யாராவது ஞாபகம் வந்ததா, இல்ல என்ன தோணுச்சு?
என் பொண்டாட்டி மேலே தான் ஞாபகம் வந்துச்சு, குழந்தை மேலே கூட அவ்வளோ இல்லை. ஏன்னா அவங்க வந்துட்டு காலையில் அஞ்சு மணிக்கு பிரசவ வலி, அம்மா அக்கா இருக்காங்க, அண்ணன் அண்ணி இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அவங்க கையில் யாருக்கையும் சொல்லலை. அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பெங்களூரில் இருக்கும்போது எங்கள் வந்தவாசியில் இருந்தாங்க. அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதோ சின்னதாக வலி வலிக்குதுங்க அப்படின்னு. அன்னைக்கில் சொல்லுப்பா, சொல்லவே இல்லைங்க. எட்டு மணி வரைக்கும் சொல்லல. அப்புறமேட்டு சொல்கிறியா இல்லைன்னு நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொன்ன பிறகு அப்புறமேட்டு அப்படியா சொல்லவா, இருங்களேன் பார்க்கலாமே அப்படின்னு தான் சொன்னாங்க. அவ்வளோ கல் மனசோட கட்டிப்பாக இருந்தாங்க
நீங்க வரணுங்கிறதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா?
அப்படின்னு நினச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க எதனால சொல்லாம வச்சிருந்தீங்க? இவர்கிட்ட மட்டும் சொல்லியிருந்தீங்க, இவர் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு சொல்லாம இருந்தீங்களா?
வரணும்னு இருந்தது, ஃபீல் பண்ணேன். பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்குன்னு.
இல்லை, அதிகமாக இவங்களை ஏமாத்துனதை விட அவங்கள தான் நான் அந்த ஆசையை ஏமாத்திருக்கேன். நான் தப்பு பண்ணியிருக்கிறேன்னு தெரியுது, பட் என்ன பண்ண முடியும்? நம்ம எக்கனாமிக் ஓடுறோம் இல்லைங்களா, பணம் பின்னாடி ஓடும் போது அதெல்லாம் கொஞ்சம் மறக்க தோணுது.
எந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு சப்போர்ட் உங்க லைஃப்ல?
ரொம்பங்க சொல்ல முடியாது. இல்லை யார் அம்மாவாவது யார் பொண்டாட்டியாவது எங்கே இருக்க, எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு கேட்டிருப்பாங்க இல்லைங்களா. ஆனால் எனக்கு வந்துட்டு நைட்டு பத்து மணி ஒரு நிமிஷத்துக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. லேட்டாகுங்களா அது மட்டும்தான் கேட்பாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு இது வரைக்கும் எங்கே இருக்கிறீங்க, எப்போ வருவீங்க கேட்ட நாளே கிடையாது. என்றைக்காவது ஊருக்கு போகணும் அப்படின்னா இவர் வேலை மேலே மறந்துடுவான்றதுக்கோசரம் தான் நாலு மணிக்கு ஊருக்கு போனேங்க, வந்துட முடியுங்களா? அது கூட ஹார்டராக சொல்ல மாட்டாங்க. நாலு மணிக்கு ஊருக்கு போனோம் வாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நாலு மணிக்கு ஊருக்கு போனேங்க, வந்துட முடியுங்களா, வர முடியுங்களா அப்படின்னு தான் பேசுவாங்க.
நீங்க டக்குன்னு இமோஷனல் ஆகிட்டீங்க, அவர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் அப்படின்னு சொன்ன உடனே.
இல்லை இல்லைங்க, நான் அவருக்கு சப்போர்ட்டிவாக இல்லைங்க. அவர் ஒர்க்கில் சப்போர்ட்டிவாக இருந்திருந்தா எவ் கஷ்டம் எவ்வளவோ சால்வ் ஆயிருக்கும். என்னால் பண்ண முடியல, அதுதான் கொஞ்சம் வருத்தம் வருத்தமாக இருக்கு.
அது உங்களுக்கு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு. ஆனா நீங்க இருக்கனாலதான் இவர் இவ்வளவு தூரம் ஓடுறதா சொல்றாரு. அதை பத்தி நீங்க
அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. எல்லாம் எங்களுக்காக மட்டும்தான் கஷ்டப்படுறாரு.
இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது, பசங்களுக்காக ஓடுறது, சம்பாதிக்கிறது, இதெல்லாமே ஒதுக்கி வச்சிருங்க. உங்களுக்கு இருக்க உண்மையான ஆசை என்ன? நான் வந்து நானும் என் மனைவி என் குழந்தைங்களோட இங்க போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இல்ல இதை பண்ணணும்னு ஆசை, ஆனா நான் அதை காட்டிக்கிட்டது இல்ல.
ரொம்ப நாள்ல வெளியே கூப்பிட்டு போக மாட்டேன்றாங்க. அதுவே பெரிய ஷோலயும் சொல்லியாச்சு, வெளியே கூப்பிட்டு போங்க அப்பா நான் டூ வீக்ஸ் ஒன்ஸ் கூப்பிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன். டூ வீக்ஸ்ல வந்துட்டு ஒரு மாமா இறந்துட்டாரு, அதெல்லாம் கூப்பிட்டு போக முடியல. ஆனா எங்க அந்தமான் இல்லைன்னா அப்படி காஷ்மீர் அப்படிலாம் கூப்பிட்டு போகணும்னு ஆசை இருக்கு. பண்ணுவேங்க, கூடிய சீக்கிரம் பண்ணுவேன்.
நீங்க இது வரைக்கும் சர்ப்ரைஸ் பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும், இதெல்லாம் தாண்டி ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணா அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைச்சு பண்ணது என்னது? பசங்களுக்காகலாம் இல்ல ஒய்ஃபுக்காகலாம்.
ஒரு பத்து நாளாவே அவங்கள வந்துட்டு நான் கொஞ்சம் மனசுல கஷ்டப்படுத்திருக்கேன். இல்லைன்னா அவங்களோட நகை மொத்தத்தையும் வச்சுட்டு இருக்கிறேன், சொத்து பண்ணிருக்கேன், அவங்க பேர்ல எல்லாம் எழுதிருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அவங்க தான் அவங்க தான் எனக்கு சாப்பாடு போடுறாங்க. ஆனாலும் அவங்க வந்துட்டு அழகு அழகுபடுத்தி பார்க்கலைங்க. அது பண்ணணும்.
ஷோல பார்க்கும்போது ஆஹ் டக்குன்னு பையன் அங்க போய் உட்கார்ந்து பேசினாருல, நீங்க அந்த இடத்துல என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க?
ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா பேசணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அது நடக்காது, வீட்டில் நடக்கிறது இல்லை. ஏன்னா அவர் வர்றது லேட்டாக இருக்கும், இல்லை சீக்கிரம் போயிட்டு வர்றங்க. வீட்டில் இருக்கிற டைம் கொஞ்சம் தான் இருக்கும். அந்த டைம்ல கூட எல்லாரும் ஜாலியாக பேசுகிற மாதிரி இல்லைங்க. அது ரொம்ப கஷ்டமா. ஓகே, இப்பயாவது அவன் மனசுல இருந்தது ஓப்பன் அப் ஆயிட்டு ச பக்கத்துல சந்தோஷமா இருக்காங்கன்ற ஒரு ஃபீல் இருந்து கொஞ்சம் மனசும் வருத்தமா இருந்தது.
ஆஹ் ஆக்சுவலி என்னன்னா, இப்போ அன்னைக்கு அது பேசினதுக்கு அப்புறம் நிறைய வீட்டுல சேஞ்சஸ் ஆயிருக்குன்னு ரெண்டு பேருமே சொல்றீங்க. இதுக்கப்புறம் அந்த ஒரு பேரியர் எல்லாம் இல்லாம ரொம்ப சகஜமா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியா ரெண்டு பேரும் பேசணும் அப்படிங்கறது நீங்களே முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க. அதுக்காகவும் என் அன்னைக்கு நான் happy like belated happy birthday அப்படின்னு உங்களுக்காகவும் உங்க பையன் ஒண்ணு பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம வந்து நீங்க உங்க பையன் ஒய்ஃப் அவங்க உங்க சின்ன பையன் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காக எங்க முன்னாடி நீங்க செலிப்ரேட் பண்ணி ஹாப்பியா சந்தோஷமா இந்த இன்டர்வியூ நம்ம முடிச்சுக்கலாம், சரிங்களா?